Chanakya வின் 5ஆம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் 16 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு தி மியூசிக் அகாடமி, ராயப்பேட்டை, சென்னை.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் நலத்திட்டங்களை தொடங்கி வைக்க பொள்ளாச்சி சென்றார். இதனால் கோவை மாவட்டத்தில் இருக்கும் தனியார் பள்ளிகளில் இருந்து வாகனங்களை கேட்டு திமுகவினர் வற்புறுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர், தமிழக முதல்வர் ஸ்டாலின் பொள்ளாச்சி செல்வதால் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தனியார் பள்ளிகளில் இருந்தும் பள்ளி வாகனங்களை முதல்வர் வருகைக்காக பயன்படுத்த வற்புறுத்தி பெற்றுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திமுக அரசின் இந்த அதிகார துஷ்பிரயோகத்தால் மாணவர்கள் பள்ளிக்கு வர போதுமான வாகனங்கள் இல்லாமல் பல பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. பொதுத் தேர்வுகள் நடைபெறும் இந்த நேரத்தில் தங்கள் விளம்பர அரசியலுக்காக மாணவர்கள் பயணம் செய்யும் பள்ளி வாகனங்களை பிடுங்கிக் கொள்ளும் உரிமையை திமுக அரசுக்கு யார் கொடுத்தது? மாவட்ட ஆட்சியர் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் திமுகவின் இதுபோன்ற அதிகார துஷ்பிரயோகத்துக்கு துணை செல்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒருபுறம் போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்த தவறிய தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் நடைபெறும் நேரத்தில் தங்கள் அரசியலுக்காக பள்ளி வாகனங்களை முறைகேடாக கட்டாயப்படுத்தி வாங்குவது அராஜகத்தின் உச்சம் என்பதை முதல்வர் ஸ்டாலின் உணர வேண்டும் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அருணாச்சல பிரதேசம் முன்பும் இப்போதும் எப்போதும் இந்தியாவின் ஒரு பகுதிதான். இது தெரிந்திருந்தும் பிரதமர் நரேந்திர மோடியின் பயணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதை ஏற்க முடியாது என சீனாவுக்கு இந்தியா பதிலடி கொடுத்துள்ளது. சீனா தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் திபெத்தின் ஒரு பகுதிதான் அருணாச்சல பிரதேசம் என்று கூறி வருகிறது. இதற்கு மத்திய அரசு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் அருணாச்சல பிரதேசத்துக்கு பிரதமர் மோடி சமீபத்தில் பயணம் மேற்கொண்டார். இதற்கு சீனா எதிர்ப்பு தெரிவித்தது. இதற்கு பதிலளித்த இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், அருணாச்சல பிரதேசம் எப்போதும் இந்தியாவின் ஒரு பகுதிதான். இது சீனாவுக்கு பலமுறை தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் இந்திய தலைவர்கள் அங்கு பயணம் செய்வதற்கு சீனா எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இதனால் உண்மை நிலவரத்தை மாற்ற முடியாது. அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒரு பகுதி என்பதால் அங்கு வளர்ச்சிப் பணிகளை தொடர்ந்து மேற்கொள்வோம். அந்த பகுதிக்கு இந்திய தலைவர்கள் செல்வது, வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்வதை எதிர்ப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார். தமிழகத்தில் 750 சதுர மீட்டர் அல்லது 8 வீடுகள் வரை கட்டப்படும் போது அதற்கு பணி முடிப்பு சான்றிதழ் தேவையில்லை எனவும், கட்டடத்தின் உயரத்தை 12 மீட்டரில் இருந்து 14 மீட்டராக உயர்த்துவது தொடர்பாக ஒருங்கிணைந்த கட்டட விதிகளில் திருத்தம் செய்தும் தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசின் ஒருங்கிணைந்த கட்டட விதிகளின் அடிப்படையில் தற்போது கட்டட அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. கட்டி முடிக்கப்பட்ட கட்டடத்துக்கு பணி முடிப்பு சான்றிதழ் பெற்றால்தான் மின்சாரம், குடிநீர், கழிவுநீர் இணைப்புகளை பெற முடியும் என்ற நிலை இருக்கிறது. இந்த விதிகளை திருத்த வேண்டும். அதிக உயரம் இல்லாத அடுக்குமாடி குடியிருப்பின் உயரத்தை 12 மீட்டரில் இருந்து 14 மீட்டராக உயர்த்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக உரிய விதிகளில் திருத்தம் செய்யப்படும் என்று வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இப்போது ஒருங்கிணைந்த கட்டட விதிகளில் திருத்தம் செய்து அரசிதழில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் ஏற்கனவே 3 வீடுகள் அல்லது 750 சதுர மீட்டர் வரை வீடுகள் கட்டப்படும் போது பணி முடிப்பு சான்றிதழ் தேவையில்லை என இருந்ததை அதிகபட்சம் 8 வீடுகள் அல்லது 750 சதுர மீட்டர் என திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. எனவே அதிகபட்சம் 8 வீடுகள் அல்லது 750 சதுர மீட்டருக்குள் உள்ள கட்டடங்களுக்கு பணி முடிப்பு சான்றிதழ் பெற அவசியம் இல்லை. இதனால் எளிதாக மின்சாரம், குடிநீர், கழிவுநீர் இணைப்புகளை பெற இயலும். அதேபோல அதிக உயரமில்லாத கட்டடங்களை பொறுத்தவரை அக்கட்டடத்தின் அதிகபட்ச உயரம் 12 மீட்டரில் இருந்து 14 மீட்டராக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் அக்குடியிருப்புகளில் அமையும் வீடுகளில் தேவையான வசதிகளை மேற்கொள்ள இயலும் என அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மின்துறை 2022-23 நிதியாண்டிற்கான 53 மின் விநியோக நிறுவனங்களின் நிதிநிலை செயல்திறனை உள்ளடக்கிய தரவரிசை பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த தரவரிசை பட்டியலில் மகாராஷ்டிராவில் தனியார் துறையான மும்பை அதானி எலக்ட்ரிசிட்டி முதலிடத்தில் உள்ளது. குஜராத்தில் உள்ள சூரத் டோரண்ட் பவர் இரண்டாவது இடத்திலும், அகமதாபாத் டோரண்ட் பவர் மூன்றாவது இடத்திலும் இருக்கின்றன. தமிழக மின் வாரியம் 50வது இடத்தை பிடித்து C- கிரேடில் இருக்கிறது. இந்தியாவில் குஜராத், ஆந்திர பிரதேசம் உட்பட பல மாநிலங்களில் 2, 3 மின் விநியோக நிறுவனங்கள் இருக்கின்றன. ஆனால் தமிழகத்தில் தமிழக மின் வாரியத்தின் துணை நிறுவனமான மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் மட்டுமே அந்த பணிகளை மேற்கொள்கிறது. மின் கட்டண வருவாயை தாமதமாக ஈட்டுவது, மின் கொள்முதலுக்கு அதிகம் செலவு செய்வது உள்ளிட்டவை இதற்கு காரணங்களாக கூறப்பட்டுள்ளது. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையானை மிக அருகில், அதுவும் யாருடைய சிபாரிசும் இல்லாமல் தரிசிக்க ஸ்ரீவாணி அறக்கட்டளை மூலம் தரிசனம் டிக்கெட்டுகளை விநியோகம் செய்கிறது. ஆன்லைன் மூலமாக நாள் ஒன்றுக்கு 500 டிக்கெட்களையும் நேரடியாக திருமலையில் தினமும் 400 டிக்கெட்கள் வீதமும் திருப்பதி விமான நிலையத்திற்கு விமானம் மூலம் வரும் பயணிகளுக்காக தினமும் 100 டிக்கெட்கள் வீதம் என மொத்தம் 1000 டிக்கெட்டுகளை திருப்பதி தேவஸ்தானம் விற்பனை செய்து வருகிறது. இதில் சில நாட்களாக விமான நிலையத்தில் வழங்கும் டிக்கெட்களை தேவஸ்தானம் நிறுத்தி வைத்திருந்தது. இதனை மீண்டும் வழங்க வேண்டும் என வெளியூர் பக்தர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் இந்த டிக்கெட்கள் மார்ச் 13ஆம் தேதி முதல் திருப்பதி விமான நிலையத்தில் மீண்டும் விற்கப்பட இருப்பதாக தேவஸ்தானம் அறிவித்திருக்கிறது. ஸ்ரீவாணி அறக்கட்டளை தரிசன டிக்கெட் ஒன்றின் விலை 10,500 ரூபாய். இதில் 10,000 ரூபாய் ஸ்ரீ ஏழுமலையானுக்கு காணிக்கையாக செலுத்தப்படும். ஆந்திர மாநிலத்தில் இந்த தொகையை நலிந்த பாழடைந்த கோவில்களை புதுப்பிக்கவும் மற்றும் பட்டியலின மீனவர்கள் வசிக்கும் பகுதிகளில் புதிய ஸ்ரீ ஏழுமலையான் கோவில்களை கட்டவும் பயன்படுத்தப்படும் என்று திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்திருக்கிறது. வடகிழக்கு மாநிலங்களில் இந்திய அரசமைப்பின் 6வது அட்டவணையின் கீழ் சிறப்பு அந்தஸ்து அளிக்கப்பட்ட பகுதிகள் உட்பட பெரும்பாலான பழங்குடியினர் பகுதிகள் குடியுரிமை திருத்தச் சட்ட வரம்புக்குள் வராது என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்ட விதிகள் அறிவிக்கப்பட்டதை அடுத்து குடியுரிமை திருத்தச் சட்டம் நாடு முழுவதும் அமலுக்கு வந்தது. இந்த சட்டம் வடகிழக்கு மாநிலங்களில் சிறப்பு அந்தஸ்து அளிக்கப்பட்டுள்ள பழங்குடியினர் பகுதிகளில் அமல்படுத்தப்படாது என்று அச்சட்டத்திலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சக அதிகாரிகள் கூறுகையில், அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மிசோரம், மணிப்பூர் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக அறிவிக்கப்பட்ட பகுதிகள் குடியுரிமை திருத்தச் சட்ட வரம்புக்குள் வராது. இந்த பாதுகாக்கப்பட்ட பகுதிகளுக்குள் நாட்டின் பிற பகுதியினர் சுற்றி பார்க்க விரும்பினால் இன்னர் லைன் பெர்மிட் எனப்படும் சிறப்பு அனுமதியை சம்பந்தப்பட்ட மாநில அரசிடம் பெற்று செல்ல வேண்டும். அதுபோல அரசமைப்பின் 6வது அட்டவணையின் கீழ் அசாம், மேகாலயா, மிசோரம், திரிபுரா ஆகிய 4 வடகிழக்கு மாநிலங்களில் பழங்குடியினரின் கலாச்சாரத்தை பாதுகாக்கும் வகையில் ADC எனப்படும் தன்னாட்சி மாவட்ட கவுன்சில்கள் நிறுவப்பட்டுள்ளன. இந்த ADCகள் நிறுவப்பட்டுள்ள பழங்குடியினர் பகுதிகளும் குடியுரிமை திருத்தச் சட்ட வரம்புக்குள் வராது என்று உள்துறை அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்தனர். மோட்டார் வாகனங்கள் ஓட்டுவதற்கான LLR எனப்படும் பழகுனர் உரிமம் பெற அரசு இ-சேவை மையங்களில் மார்ச் 13ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக போக்குவரத்து துறை அறிவித்திருக்கிறது. இப்போது வாகனங்கள் ஓட்டுவதற்கான LLR உரிமம் பெறுவதற்கு ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகள், இடைத்தரகர்கள் மற்றும் தனியார் இணைய சேவை மையங்களை பொதுமக்கள் அணுக வேண்டியிருக்கிறது. இதனால் மக்களுக்கு தேவையற்ற செலவு ஏற்படுகிறது. மக்கள் RTO அலுவலகங்களுக்கு வர வேண்டியிருக்கிறது. இனி மாநிலம் முழுவதிலும் உள்ள 55,000க்கும் மேற்பட்ட இ-சேவை மையங்கள் மூலம் LLR பழகுனர் உரிமம் பெற விண்ணப்பிக்கும் முறை மார்ச் 13ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. மக்கள் இந்த வசதியை பயன்படுத்திக் கொண்டு அருகில் உள்ள இ-சேவை மையங்கள் மூலமாக இனி விண்ணப்பிக்கலாம். இந்த சேவையை பெற LLR கட்டணத்தோடு கூடுதலாக இ-சேவைக்காக 60 ரூபாய் செலுத்த வேண்டும். ஒப்புதல் அளிக்கப்பட்ட LLR உரிமத்தை வழக்கம் போல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தமிழக போக்குவரத்து துறை தெரிவித்திருக்கிறது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் NCC தேசிய மாணவர் படையை விரிவுபடுத்தும் திட்டத்திற்காக 3 லட்சம் கேடட்ஸ் காலியிடங்களை நிரப்ப ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். இந்த விரிவாக்கம் நாடு முழுவதும் உள்ள கல்வி நிறுவனங்களிலிருந்து NCCக்கான அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. NCC அமைப்பில் 1948ஆம் ஆண்டில் வெறும் 20,000 கேடட்ஸ்களிலிருந்து இப்போது 20 லட்சம் கேடட்களின் எண்ணிக்கையோடு உலகின் மிகப்பெரிய சீருடை அணிந்த இளைஞர் அமைப்பாக மாற வாய்ப்பிருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கை 2020 நாட்டின் எதிர்கால தலைவர்களாக முக்கிய பங்கு வகிப்பதை நோக்கி செல்ல இளைஞர்களுக்கு தேசிய மாணவர் படை ஒரு படியாக இருக்கும். விரிவாக்க திட்டத்தின் மூலம் முன்னாள் படைவீரர்களை தேசிய மாணவர் படை பயிற்றுனர்களாக பணியமர்த்தி அவர்களின் திறமை மற்றும் பரந்த அனுபவத்தை பயன்படுத்திக் கொள்ளப்படும். இந்த தேசிய மாணவர் படை விரிவாக்கம் மாணவர்களை ஒழுக்கம், தலைமைத்துவம் மற்றும் சேவை ஆகியவற்றை உள்ளடக்கிய எதிர்கால தலைவர்களாக உருவாக்க உதவும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. போதைப் பொருட்களின் பரவல் அதிகரித்துள்ள நிலையில் பள்ளிகள் அருகே சாக்லேட் விற்பனையை கண்காணித்து தகவல் அளிக்கும்படி ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் விற்பனை தொடர்பாக போலீசாரின் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டு உள்ளது. குறிப்பாக பள்ளி, கல்லூரிகள், பேருந்து நிலையங்கள், மார்க்கெட் பகுதிகளில் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மாவட்ட கல்வி அதிகாரிகள் வழியே அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அரசு மற்றும் தனியார் பள்ளிகளின் அருகே இயங்கும் பெட்டி கடைகள், பேக்கரிகள், பழச்சாறு கடைகள், தேநீர் கடைகள் என எல்லா விதமான கடைகளிலும் சாக்லேட் போன்ற பொருட்கள் மாணவர்களுக்கு விற்கப்படுகிறதா என கண்காணிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு சந்தேகப்படும்படியாகவும் ஏதாவது ஒரு போலி நிறுவனத்தின் பெயரிலும் பள்ளி மாணவர்களுக்கு சாக்லேட், பிஸ்கெட் போன்றவை விற்கப்பட்டால் அது குறித்து ஆசிரியர்களும் பள்ளி நிர்வாகமும் காவல்துறைக்கு தகவல் அளிக்கும்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது.